ஆட்டிசம் பாதிப்புக்குள்ளான குழந்தைங்களை எவ்வளோ சீக்கிரம் நம்மளால கண்டுபிடிக்க முடியும், எந்தெந்த க்ளூஸ் வச்சு எந்தெந்த அறிகுறிகள் வச்சு எவ்வளோ சீக்கிரம் நம்மளால கண்டுபிடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சோம்னா அதுக்கேற்ற மாதிரி சிகிச்சை முறைகள், தெரப்பியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நியர் நார்மல் ஸ்டேட்க்கு அவங்கள கொண்டு வர முடியும். அதே சமயம் அந்த கண்டுபிடிக்கிறதுல நாம டயக்னோசிஸ்ல டிலே பண்ணோம்னா, டிலே பண்ணி ட்ரீட்மெண்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே அவங்களுக்கு ரெக்கவரியும் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்காது. ஸோ அதனால ஏர்லியா எவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் நம்மளால கண்டுபிடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாம கண்டுபிடிக்க ட்ரை பண்ணணும். அதுக்கான க்ளூஸ் தான் இந்த வீடியோ. நான் டாக்டர் VP Sivakumar, குழந்தைகள் நல மருத்துவர், Janya Child Clinic சென்னையிலிருந்து. இப்போ டக்கு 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 டக்குன்னு எவ்வளோ சீக்கிரம் எந்த இதை நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு 9th மந்த்தில் உங்கள் குழந்தை பேபிள் பண்ணலைன்னா, பேப்ளிங்னா என்ன அர்த்தம்னா ஏதாவது ஒரு வவல்ஸ் இல்லை கான்சனன்ஸ் ஏதாவது ஒரு லெட்டரை குழந்தை சொல்ல ஆரம்பிக்கணும். மா, பா, தா அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிங்கிள் லெட்டராவது குழந்தை சொல்ல ஆரம்பிக்கணும். சில நேரங்களில் அந்த வயதில் 2 எழுத்துக்களை கூட்டி கூட குழந்தைங்க சொல்லுவாங்க. மாமா, பாப்பா, தாத்தா, த இந்த மாதிரி எல்லாம். அதுக்கு பதிலா அட்டம்ப்டே பண்ண ஆரம்பிக்கல, இன்னும் அதை வாயால தன்னுடைய மவுத்தால ஓசையே எழுப்ப ஆரம்பிக்கல 9th மந்த்லனா இதை டவுட் பண்ணணும். 12ஆம் மாசத்துக்குள்ளார, அதாவது 1 இயர்க்குள்ளார உங்க குழந்தை எதையா ஒரு பொருளை காமிச்சு பாயிண்ட் பண்ணணும். அதாவது இப்போ ஒரு ஃபேன் எங்கேன்னு கேட்டோம்னா அந்த ஃபேனை காமிக்கணும். குழந்தை தன்னுடைய விரலால ஹேண்டால அதை பாயிண்ட் பண்ணணும். தனக்கு ஒரு பொருள் வேணும்னாலும் அதை பாயிண்ட் பண்ணணும். பை 12th மந்த்துக்குள்ளார அதை பண்ணியே இருக்கணும். பொதுவா குழந்தைங்க 2 மாசத்துல எல்லாம் அம்மாவை பார்த்து முகம் பார்த்து சிரிக்க ஆரம்பிப்பாங்க. அம்மா சிரிச்சாங்கன்னா அதுக்கு பதிலுக்கு சிரிக்க ட்ரை பண்ணுவாங்க 1.5ல இருந்து 2 மாசத்துலேயே. பட் இந்த ஸ்மைலை குழந்தை அச்சீவே பண்ணல, குழந்தை பண்ணவே மாட்டேங்குது அப்படின்னா சில நேரங்கள்ல குழந்தை தன்னை போல சிரிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா நான் சொல்ற சிரிப்பு என்னன்னா இன்டராக்டிவ் ஸ்மைல். அதாவது அம்மா குழந்தைய பார்த்து சிரிச்சா குழந்தையும் திருப்பி சிரிக்கணும். அம்மா மட்டும் இல்ல, மற்ற ரிலேட்டிவ்ஸ் யாராவது கூடவே வீட்டில் எப்பயுமே இருக்கிற ரிலேட்டிவ்ஸ் யார் சிரிச்சாலும் குழந்தை பை 1 இயர்க்குள்ளார சிரிக்க ஆரம்பிச்சிருக்கணும். 1 இயர்லையும் அது முகம் பார்த்து ரெஸ்பாண்ட் பண்ணாம சிரிக்காம இருக்குதுன்னா நம்ம டவுட் பண்ணணும். ஒரு வயசு ஆகும் பொழுது மற்ற குழந்தைங்களோடையோ மற்ற பெரியவர்களோடையோ ஒரு விளையாடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டேங்குது. தன்னை போல தான் ஒரு இடத்துல உட்காந்துருந்தா அதை மட்டும் பண்ணிட்டு இருக்கு, நம்ம கூட உட்காந்து இன்ட்ராக்ட் பண்றதுக்கான ஆர்வமோ இன்ட்ராக்ட் பண்ணாமவோ இருந்தா நம்ம டவுட் பண்ணணும்.
1 இயர்க்குள்ளார உங்க குழந்தை நீங்க பேர் சொல்லி கூப்பிட்டா குழந்தை ரெஸ்பாண்ட் பண்ணணும். தன்னுடைய பேர் இதுதான் அப்படின்னு அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ நாம குழந்தையோட பேரை சொல்லி கூப்பிட்டோம்னா திரும்பி பார்க்குதோ இல்லையோ, அட்லீஸ்ட் அதுக்கான ஒரு ஏதாவது ஒரு ரியாக்ஷன் கொடுக்கணும், இல்லை ஒரு ஸ்மைலாவது பண்ணணும், இல்லை தன்னை தான் கூப்பிட்டாங்க அப்படிங்கிற உணர்வாவது அந்த குழந்தைக்கு இருக்கணும். 1.5 வயசுக்குள்ளார சிங்கிள் வேர்டை பேசியிருக்கணும். சிங்கிள் வேர்டு கூட பேச மாட்டேங்குது. அம்மா, அப்பா, தண்ணி, இந்த மாதிரியான சிங்கிள் வேர்ட்ஸ் குழந்தை பேச ஆரம்பிக்கணும். 2 வயசு ஆகும் பொழுது 2 வார்த்தையை சேர்த்தி உங்க குழந்தை பேசியிருக்கணும். ஸோ இதெல்லாம் இல்லைன்னா நீங்க ஆட்டிசம் இருக்கான்னு டவுட் பண்ணணும், டாக்டரை கட்டாயம் கன்சல்ட் பண்ணணும். 1.5 வயசுக்குள்ளார உங்க குழந்தை சிம்பாலிக் பிளே இல்லாட்டி பிரிட்டன் பிளே பண்ணலைன்னா ஒன்றும் இல்லைங்க. அதாவது குழந்தை வந்து விளையாடுற மாதிரி, அதாவது இப்போ உக்காந்துக்கிட்டு ஒரு பொம்மையை கையில் வச்சுக்கிட்டு ஃபோனுங்கிற மாதிரி வச்சுட்டு பேசுகிற மாதிரி, அப்பா எதா பண்ணுறீங்களா, ஒன்று வார்த்தைகளால் பேசணும், இல்லாட்டி வார்த்தைகளில் பேசலைனாலும் கையில் எதையா ஒன்று வச்சுக்கிட்டு அதை ஃபோன் மாதிரி நினச்சிட்டு பேசணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு பொம்மைங்களை வச்சுட்டு விளையாட ஆரம்பிக்கணும். விளையாடும் பொழுது இமேஜினேஷனோட எதையா ஒரு பொருளை இமேஜின் பண்ணி விளையாடுறது. இப்போ நம்ம கவனிச்சிருப்போம், இந்த பெரிய குழந்தைங்களாம் நான் தான் ஸ்கூல் டீச்சரு, நான் எழுதி போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சின்ன குழந்தைங்களை வச்சுட்டு விளையாடுவாங்க இல்லையா? இதை தான் பிரிட்டன் பிளே அப்படின்னு சொல்கிறோம். இதே அந்த 1.5 வயசுக்கு ஏற்ற மாதிரி குழந்தைங்க ஒரு தட்டை எடுத்து வச்சுட்டு 2 ஸ்பூனை வச்சுட்டு டம் டம்னு ட்ரம்ஸ் மாதிரி அதை இமேஜின் பண்ணிட்டு விளையாடுது இல்லையா? இதை தான் சிம்பாலிக் பிளே இல்லாட்டி பிரிட்டன் பிளே அப்படின்னு சொல்கிறோம். இதை 1.5 வயசுல உங்க குழந்தை அக்வயர் பண்ணியிருக்கணும். இது பண்ணாம இருக்கு, அந்த மாதிரி ஒரு விளையாட்டே விளையாட மாட்டேங்குது, மற்ற குழந்தைங்களோட உட்காந்து விளையாட மாட்டேங்குது. நம்ம வீட்டுக்கே ஒரு கெஸ்டோ ஒரு குழந்தையோ யாரா ரிலேட்டிவோ யாரா வந்திருந்தா குழந்தை அவங்கள சட்டையே பண்ணாம அவங்கள கண்டுக்காம இன்டிஃப்ரெண்டா அது பாட்டுக்கிட்டு தன்னுடைய வேலையை செய்யுது. ஸோ இது எல்லாம் தான் ஆட்டிசமா இருக்குமோ அப்படிங்கிறதுக்கான ஏர்லி அறிகுறிகள். இதை நாம மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்புறம் இன்னொன்று, ரிக்ரெஷன் ஆஃப் மைல்ஸ்டோன்ஸும் வரும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஏற்கனவே பேச ட்ரை பண்ணியிருப்பாங்க, நம்ம சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையெல்லாம் கூட பேசியிருப்பாங்க. ஆனால் திடீர்னு சடனா எதுவுமே பேசாம இருக்கிறது. மிந்தி அக்வயர் பண்ண ஸ்கில்ஸ், மற்ற குழந்தைங்களோட எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க, இப்ப தானாவே செக்லூடாகி தானாவே அலோனா இருக்கிற மாதிரி, அலோனா இருக்கிறத விரும்ப ஆரம்பிக்கிற மாதிரி நமக்கு தோணுச்சுன்னா, ஸோ ஏற்கனவே டெவலப் ஆன ஸ்கில்லு குறைஞ்சிருச்சு, இல்லை இல்லவே இல்லை, மீதி பேசிக்கிட்டே இருந்தது டாக்டர், என்னை முகமெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தான், இப்ப சிரிக்கவே மாட்டேங்கிறான், இப்ப தானா ஏதோ பேசுறான், ஆனா நம்ம கிட்ட பேச மாட்டேங்கிறான், இன்ட்ராக்ட் பண்ணவே மாட்டேங்கிறான். அப்படி இருந்தா இதெல்லாம் ஆட்டிசத்துக்கான அறிகுறிகள் நினைச்சிட்டு நாம விழிப்போட இருக்கணும். சரி, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இது எல்லாம் ஆட்டிசத்துக்கான early symptoms, அறிகுறிகள் தான். பட் மற்றதையும் நாம ரூல் அவுட் பண்ணணும். குழந்தையுடைய கேட்கும் திறன் கரெக்டா இருக்கா, காது கேட்கிற திறமை கரெக்டா இருக்கா? ஏன்னா சில நேரம் அந்த சத்தமே கேட்கலைன்னா குழந்தையால ரெஸ்பாண்ட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால காது கேட்கும் திறன் எப்படி இருக்கு, பார்வை எப்படி இருக்கு, விஷன் எப்படி இருக்கு, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இன்னொன்று முக்கியமானது பார்த்தோம்னா lack of stimulation at home. அதாவது வீட்டில் பேரண்ட்ஸோ இல்லை கிராண்ட் பேரண்ட்ஸோ அந்த அளவுக்கு குழந்தைகிட்ட பேச்சு கொடுக்காம இருந்தா குழந்தையும் லேட்டாக தான் பேசும், குழந்தையும் இன்ட்ராக்ட் பண்ணாது. ஸோ நாம எவ்வளோ தூரம் குழந்தையோட பாண்டிங்கா இருக்கோம், குழந்தையோடைய அட்டாச்சா இருக்கோமோ அவ்வளோ சீக்கிரம் டெவலப்மெண்ட் இருக்கும். சில நேரம் குழந்தை நார்மலாவே கூட இருக்கலாம், பட் நாம யாரும் குழந்தைகிட்ட இன்ட்ராக்ட் பண்ணாதனால கூட குழந்தை பேசுறதுக்கு ட்ரை பண்ணாம இருந்திருக்கலாம். ஸோ இதையும் நாம ரூல் அவுட் பண்ண வேண்டியிருக்கும். அப்புறம் நிறைய வீடுகளில் குழந்தைக்கு போர் அடிக்குதுன்ட்டும் நாம பெரியவங்க ஏதாவது முக்கியமான வேலை பண்ணிட்டு இருக்கோம், ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற காரணத்தால குழந்தை கையில செல்லை கொடுத்துருவோம். அதுதான் இந்த ரிக்ரெஷன் ஆஃப் மைல் ஸ்டோன்ஸ் சொல்றோம் இல்லையா? ஏற்கனவே பேசிட்டு இருந்த குழந்தை திடீர்னு பேச மாட்டேங்குது, திடீர்னு ஐசோலேட் ஆகுது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணமா இருக்கும். சரி, என்னதான்ப்பா பிரச்சனை ஆட்டிசத்துல, என்ன பிரச்சனை, என்ன ப்ராப்ளம், பிரெயின்ல அவங்களுக்கு என்ன வித்தியாசமா இருக்கு அப்படின்னா இன்ஃபர்மேஷனை ப்ராசஸ் பண்றது இருக்கு இல்லைங்களா, அந்த பாத்வேல கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதாவது இன்டராக்ஷன், கம்யூனிகேஷன், அதுல தான் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸு, அறிவு, மூளை திறமை எல்லாமே இருக்கும். இன்ஃபேக்ட் நம்மளை விட டேலண்டாவே இருப்பாங்க. ஆனா அவங்களால இன்ட்ராக்ட் பண்ண முடியாது, கம்யூனிகேட் பண்ண முடியாது. Both verbal, non verbal communication ரெண்டுமே அஃபெக்ட் ஆயிருக்கும். சரி, வார்த்தைகளை சொல்ல முடியலனாலும் கையில சைகையில சொல்ல முடியும் இல்லையா, அது கூட அவங்களால முடியாது. இல்ல அதுல சில பாதிப்புகள் இருக்கும். அப்புறம் நம்மளுடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸை அவங்களால ரீட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இன்ட்ராக்ட் பண்ண தெரியாது. இப்போ நம்ம சிரிச்சோம், இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்க, ரிலேட்டிவ்ஸ் வராங்கன்னு வைங்களேன், நாம எல்லாம் ஒரு வெல்கமிங் ஸ்மைல் வாங்க அப்படின்னு கொஞ்சம் சிரிச்சு பேசுறோம் இல்லையா, அந்த சிரிப்பு அவங்களால பண்ண இயலாது. அவங்களுக்கு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சாலும் நம்மளுடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன், ஸ்மைலு இதெல்லாம் பண்ண தெரியாது. யாரோ எங்கேயோ என்னமோ வந்திருக்காங்க, தான் தனி ஆள், தான் தனி உலகம் அப்படிங்கிற மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனா ஒண்ணு கவனிச்சோம்னா இவங்க ஏதா ஒண்ணுல ஸ்பெசிஃபிக்கா இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. ஏதா ஒரு பொருள், ஏதா இப்போ ஒரு அவங்களுக்கு இப்போ மேக்ஸ் ரொம்ப பிடிக்கணும் வைங்களேன், திருப்பி திருப்பி மேக்ஸ் புக்கே எடுத்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
நம்பர்ஸ் பார்ப்பாங்க. எங்க நம்பர்ஸ் பார்த்தாலும் அவங்க ஃபேசினேட் ஆகி அதோட ரிலேட் பண்ண ஆரம்பிச்சுக்குவாங்க. அப்புறம் ரெப்படிட்டிவ் மூமெண்ட்ஸ், திருப்பி திருப்பி பண்ணதையே பண்ணதையே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஏதாவது ஒரு சவுண்டு அவங்க கிளப்பிக்கிட்டே இருப்பாங்க. 15-20 நிமிஷத்துக்கு ஒரு தரம் கத்துறது, சத்தம் போடுறது, ஏதாவது ஒரு வித்தியாசமான சவுண்டை எழுப்புறது, அந்த மாதிரி பண்ணுவாங்க. இல்லாட்டி அந்த டிக்ஸ்னு சொல்லுவாங்க. சில பேர்லாம் நீங்க கவனிச்சிருப்பீங்க, பேசும் பொழுதே முகத்தை சுளிப்பாங்க, இல்லை இப்படி இப்படி ஷோல்டர்ஸை ஷ்ரக் பண்ணுவாங்க. இதெல்லாம் டிக்ஸ்ல ஒரு வகை. இந்த ஆட்டிஸ்டிக் சில்ட்ரனுக்கு பெரும்பாலும் சில பேருக்கு டிக்ஸ் இருக்கும். ஸோ இதை எப்படி சற்று பெரிய குழந்தைகள் நம்ம பார்க்க முடியும்னா, அவங்க குறிப்பிட்ட ஒரு பொம்மையோடையே எப்பயுமே விளையாடுவாங்க. 24 மணி நேரமும் அந்த பொம்மையோடையே இருக்கணும்னு நினைப்பாங்க. தூங்கும்போது கூட அந்த பொம்மையை வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ பொம்மையாக இருந்துக்கலாம், இல்லாட்டி சில நேரம் ஏதாவது ஒரு கர்ச்சீஃபாக கூட இருக்கலாம். ஏன் ஒரு பேனாவை கூட திருப்பி திருப்பி அவங்க கையிலேயே வச்சிருக்கலாம். அந்த பேனா இல்லைன்னா அவங்க அழுக ஆரம்பிப்பாங்க. சில குழந்தைங்க என்ன ஆகும், அந்த பர்டிகுலர் பில்லோல கவர்லேயே தான் தூங்குவாங்க. நம்ம இங்கிருந்து ஒரு ஊருக்கு போகணுன்னா கூட மற்ற பில்லோ இருந்தால் அவங்களால தூங்க முடியாது. ஸோ அதே கலர், அதே பில்லோ, இந்த மாதிரியெல்லாம் வேணும். பர்சிஸ்டண்டா ஒரு பொருள் மேலே அப்சஸ்டாக இருப்பாங்க. அப்புறம் இதில் என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம்னா, டெவலப்மெண்ட்ல கூட பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் கம்யூனிகேஷன் இன்ட்ராக்ஷன் இதில் தான் இவங்களுக்கு பாதிப்பு இருக்கும். நடக்கிறது, பிடிக்கிறது, உட்கார்றது, வாக் பண்ணுறது, இதுல எல்லாம் எந்தவித சேஞ்சும் இருக்காது. இல்லாட்டி ஒருவேளை டிலே இருந்தாலும் ரொம்ப மினிமலாக தான் டிலே இருக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா பண்ணுறனால நாம் கவனிக்காம விட்டுருவோம். இந்த சோஷியல் டெவலப்மெண்ட் டிலே ஆகிறத, கம்யூனிகேஷன் டிலே ஆகிறத கவனிக்க மாட்டோம். அவங்களால உட்கார முடியும், நிற்க முடியும், நடக்க முடியும், எல்லாமே கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் பொருள்களை பாயிண்ட் பண்ணி கேட்கறது பண்ணியிருக்க மாட்டாங்க. So pointing towards an object அது இங்கே லேக்கிங் ஆகும். ஸோ ரொம்ப ஷ்ரூடாக இருந்தோம்னா நம்மளால 1 இயருக்கு முன்னாடியே கூட இந்த ஆட்டிசத்தை கண்டுபிடிக்க முடியும். சில நேரம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க அவங்களுடைய ஹேண்ட்ஸை ரிப்பீட்டடாக ஃப்ளாப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஈவன் 1 இயருக்கு முன்னாடி கூட. நாமெல்லாம் இப்போ சிரிக்கிறோம் இல்லையா, ஒரு எமோஷனை சிரிக்கிறதுக்கு சிரிக்கிறோம், அழுகிறோம், கத்துறோம், அந்த மாதிரி பண்ணுறோம். பட் அதுக்கு பதிலாக இவங்க ஃப்ளாப்பிங் தேர் ஹேண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இல்லாட்டி ரெப்படிட்டிவாக காலை நவுத்திக்கிட்டே அசைச்சுக்கிட்டே ஏதோ சைக்கிள் ஓட்டுற மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணலாம். குறிப்பாக வீல்டு டாய்ஸ் மேலே இவங்களுக்கு இருக்கிற ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஸோ கார் பொம்மை எது எதெல்லாம் ரவுண்டாக சக்கரமாக சுற்றுதோ அது அவங்கள ஃபேசினேட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேனை ஓடிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஃபேன் மட்டும் போட்டு விட்டீங்கன்னா அப்படியே அதை மணிக்கணக்காக 2-3 மணி நேரம் கூட விடாமல் பார்த்துட்டு இருப்பாங்க.
மிக மிக முக்கியமானது அம்மா தான். அம்மாவால் தான் டக்குன்னு அதை கண்டுபிடிக்க முடியும். அம்மாவுக்கு தோணும், என் குழந்தை நார்மலாக இல்லை, ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கான், மற்ற குழந்தைங்க பண்ணுறதெல்லாம் இவன் பண்ண மாட்டேங்கிறான், ஏதோ ஒரு அப்நார்மாலிட்டி இருக்குங்கிற ஆரம்ப கட்ட ஹிண்ட்டு அம்மாவுக்கு தான் இருக்கும். ஸோ அம்மா டவுட் பட்டாங்கன்னா நாம் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாம் அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உடனடியாக ஒரு டாக்டர்கிட்ட காமிக்கணும். அதுக்கு பதிலாக நீயும் லேட்டாக தான் பேச ஆரம்பிச்ச, நம்ம வீட்டு பரம்பரையிலே எல்லாரும் 3 வயசுல தான் பேச ஆரம்பிப்பாங்க, ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருப்பான், ஏன் அந்த குழந்தையோட அப்பா கூட கொஞ்சம் லேட்டாக தான் பேசினான், இந்த மாதிரி எல்லாம் சாக்கு போக்கு சொல்லி டிலே பண்ணவே கூடாது. ஆட்டிசம்ல என்ன ஒரு பிரச்சனைனா, இது ஒரு டிசபிலிட்டி, டிசீஸ் மாதிரி கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிபின்னு சொன்னோம்னா இந்த வேல்யூக்கு மேலே இருந்தால் பிபி இருக்குப்பா அப்படின்னு உறுதியாக சொல்லிட முடியும். அதே மாதிரி தான் சக்கரை நோய் இருந்தாலும் இந்த லெவலுக்கு மேலே இருக்க சுகர், உனக்கு சக்கரை இருக்கு, மறுபடியும் ஒரு வாரம் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்ச முடியும். ஆனால் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த டெஸ்ட்டுமே இல்லை. ஸோ நம்ம அறிகுறிகளை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதனாலேயே நிறைய பேர் டிலே பண்ணுறோம், மிஸ் பண்ணிடுறோம். அதுவும் இல்லாமல் ஆட்டிசம் ஒவ்வொரு குழந்தைக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சில குழந்தைங்களுக்கு அது இருக்குன்னே தெரியாது. கொஞ்சம் பெரியவங்களாகும் பொழுதுதான், ஓ எனக்கும் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு சின்ன சின்ன வயசுல அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப மைல்டு ஃபார்ம்ல இருந்திருக்கு. அதே சமயம் இன்னும் சில குழந்தைங்க ரொம்பவே சிவியர் ஃபார்ம்ல இருக்கும். எவ்வளோ சிவியர் ஃபார்ம்னா, ஐயோ வளர்த்துறதே ரொம்ப கஷ்டமா மன வேதனையோட இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மைல்டு வேரிலிருந்து சிவியர் ஃபார்ம் வரைக்கும் ஆட்டிசம் வேறுபட்டுக்கிட்டே இருக்கும். அதனால தான் இப்பெல்லாம் ஆட்டிசம்னு சொல்லாம இதை autism spectrum disorder அப்படின்னு சொல்றோம். எப்படி ரெயின்போக்கு ஒரு ஸ்பெக்ட்ரம் ஆஃப் கலர்ஸ் இருக்கோ அந்த மாதிரி ஆட்டிசம்ல பயங்கர வேரிட் ரேஞ்ச் இருக்கு. அதனால தான் இப்போ அதை ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர்னு சொல்றோம். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவால் அவங்கள இமோஷனலாக அம்மா கூட கனெக்ட் ஆக மாட்டாங்க இந்த குழந்தைங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 8 மாத குழந்தை அழுகுதுன்னு வைங்களேன், நீங்கள் தோளில் போட்டு பண்ணீங்கன்னா சமாதானம் ஆயிரும். ஆனால் இந்த குழந்தைங்களுக்கு அந்த நீடு இருக்காது. அம்மா வந்து அரவணைக்கணும்லாம் இருக்காது, அது பாட்டு அழுவாங்க, நாம தூக்கி வச்சாலும் அதில் பெரிய மாற்றம் இருக்காது. ஸோ இமோஷனலாக அம்மா கிட்ட கனெக்ட் ஆகாமல் இருக்குது அப்படின்னா நம்ம ஆட்டிசம் இருக்காங்கன்னு டவுட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ சொன்னது எல்லாமே சிம்டம்ஸ் தான். இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் டவுட் பட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்க குழந்தைங்க டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிச்சு, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நான் பார்த்துருக்கேன், ஆட்டிசமாக இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ரூல் அவுட் பண்ண வேண்டியது நம்ம பெற்றோர்களோட கடமை. எப்போ உங்களுக்கு என் பேபி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு அப்படின்னு ஒரு ஃபீல் தோணுச்சுன்னா உடனடியாக டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. இன்னொரு 3 மாதம் பார்க்கலாம், இன்னொரு 4 மாதம் பார்க்கலான்னு டைம் பை பண்ணாதீங்க. ஏன்னா இதெல்லாம் ப்ரெஷியஸ் டைமு. இதை நம்ம மிஸ் பண்ணோம்னா ரெக்கவரி ரொம்பவே டிலே ஆகும். சரி, ஆரம்பத்துல எல்லாம் டவுட்டே பண்ணல. பேபி கிளாஸு, ப்ரீ ஸ்கூல் போகும்பொழுது மிஸ்ஸு சொல்கிறாங்க, உங்கள் பையன் மற்ற குழந்தைங்களோட விளையாட மாட்டேங்கிறான், அவனா தனியாக போய் உக்காந்துக்கிறான், கிளாஸில் அப்நார்மலாக சவுண்டு எழுப்புறான், மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ண நினைக்கிறான், பாடம் சொன்னால் கவனிக்கல, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் சொன்னாங்கன்னா ஒன்று இது ஆட்டிசம் வகையை சேர்ந்ததா இருக்கலாம், இல்லாட்டி டிஸ்லெக்சியான்னு சொல்கிற லேர்னிங் டிஃபிகல்ட்டி வகையை சேர்ந்ததா இருக்கலாம். ஸோ அதனால உடனடியாக தாமதிக்காம கன்சல்ட் பண்ணுங்க, டாக்டரை கன்சல்ட் பண்ணி தெரப்பி ஆரம்பிங்க. டிஸ்லெக்சியாவை பற்றியும் நான் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் அது பார்க்காம இருந்தீங்கன்னா மறுபடியும் அந்த வீடியோஸை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக குழந்தைகளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஆட்டிசம்னா தெள்ள தெளிவாக 4 பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க ஈஸியாக. இவ்வளோ நேரம் நான் நிறைய பேசியாச்சு, பட் இந்த 4 பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. Difficulty in communication, difficulty in interaction, ரெப்படிட்டிவாக ஏதாவது ஒரு பர்டிகுலர் திங்கை பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ஒப்சஸ்டாக இன்ட்ரெஸ்டாக இருக்கிறது. ஸோ இந்த 4 சற்று பெரிய குழந்தைங்களா இருந்தால் இந்த 4 இருந்ததுன்னா டவுட் பண்ணியே ஆகணும், டவுட் இல்லை கன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். அப்புறம் இந்த குழந்தைங்க மற்றவங்களோட எமோஷன்ஸை எக்ஸ்பிரஷன்ஸை உணர முடியாது, அவங்களால எம்பத்தைஸ் பண்ண முடியாது. ஏன் இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அர்லியாக நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா ட்ரீட்மெண்ட் நியர் நார்மல் கொண்டு வர முடியும். லேட்டாக கண்டுபிடிச்சா மிஸ் the bus மாதிரி தான், நம்மளால் ஒன்றும் பண்ணவும் முடியாது. லேட்டாக நாம் கண்டுபிடிச்சோம்னா ப்ராப்ளம்ஸ் தான், குழந்தைக்கும் ப்ராப்ளம்ஸ், நமக்கும் ப்ராப்ளம். ஏகப்பட்ட தெரப்பி போயும் பிரயோஜனம் இல்லாத மாதிரி ஆயிரும். இப்படி ஃபுல்லாக ஒரு கேரக்டர் உருவான பிறகு நம்மளால் அதை மாற்ற முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் அர்லி ஸ்டேஜ், மவுல்டிங் ஸ்டேஜில் நம்ம இன்டர்வீன் பண்ணோம்னா குழந்தை பெட்டராக இருக்க முடியும். இப்போதான் முக்கியமான பாயிண்ட்டுக்கே வரோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, joint attention, lack of joint attention. இதுதான் த கேரக்டரிஸ்டிக் ஆட்டிசத்தில். என்ன அப்படின்னா, அதாவது நம்மளுடைய ஹியூமன் எக்ஸ்பிரஷன்ஸ், ஜெஸ்டர்ஸ்க்கு அவங்க உள்வாங்கி ரியாக்ட் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பொருளை நாம் காமிச்சு கண்ணு அங்கே பாரு அப்படின்னு சொன்னோம்னா குழந்தை உடனே அந்த பொருளை பார்த்துட்டு நம்மளை திருப்பி பார்த்து ஸ்மைல் பண்ணும், இல்லாட்டி அது என்ன அப்படின்னு நம்மக்கிட்ட கேள்வி கேட்கும், இல்லாட்டி பாயாவது சொல்லும், ஏதாவது ஒரு ரியாக்ட் பண்ணும். ஸோ இது நார்மல் குழந்தைன்னா. அதே ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைன்னா நாம் ஒரு பக்கத்தில் காமிச்சு இன்னொரு பொருளை காமிச்சா கூட சம்டைம்ஸ் பார்க்கும், சம்டைம்ஸ் பார்க்காது. ஆனால் பார்த்தாலும் திருப்பி நம்மக்கிட்ட அதுக்கான ரியாக்ஷனை கொடுக்காது.
ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் இதை நாம கண்டுபிடிக்க முடியும். சில பேருக்கு இது டிலேயா வரலாம், பட் ஆனால் அந்த பர்டிகுலர் ஏஜ்ல பண்ண வேண்டியதை குழந்தை பண்ணாது. இப்போ நான் சொன்னது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 1 இயர் குழந்தையை திருப்பி பண்ணணும். 1 இயர்ல ஒரு குழந்தைய அங்கே பாருடா கண்ணா, அங்கே பாரு ஒரு காக்கா பறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பார்க்கணும். பார்த்துட்டு நம்மளை பார்த்து ஐ அப்படின்னு ஏதாவது ஒரு ரியாக்ட் பண்ணணும். அதுக்கு பதிலாக யார்கிட்டயோ பேசுற மாதிரி அது கண்டும் காணாத மாதிரி இருந்தா, ஒருவேளை அந்த காகத்தை பார்த்தா கூட நம்மக்கிட்ட பதில் சொல்லாம இருந்தா நாம் இதை சஸ்பெக்ட் பண்ணணும். இதே 1.25 வயசு குழந்தையா இருந்ததுன்னா அது ஏதாவது ஒரு பொருளை பாயிண்ட் பண்ணி கேட்குற தன்மை வந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது தண்ணியே வேணும்னாலும் தண்ணியை ஃபிங்கரில் பாயிண்ட் பண்ணி நம்மளை பார்க்கும் கேட்கறதுக்கு, தண்ணியை கொடுங்கன்னு சொல்லி கேட்கும். So pointing the fingers towards an object 1.25 வயசுல குழந்தை பண்ண ஆரம்பிச்சிருக்கணும். அதே இந்த ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைன்னா அந்த 1.25 வயசுல அது பண்ணாது. லேட்டர் இயர்ஸ்ல பண்ணலாம், பட் 1.25 வயசுல பண்ணாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணும்னா, தனக்கு ஒரு பொருளோ தண்ணியோ வேணும்னா நம்மளை தர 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 தரன்னு பிடிச்சிட்டு போய் கூட்டிட்டு போகும். கூட்டிட்டு போயிட்டு அந்த இடத்துல போய் தண்ணியை போய் தட்டும், பாயிண்ட் பண்ணாது. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, அந்த பொருள் மேலேயும் குழந்தை ஐ கான்டாக்ட் வைக்காது, நம்மளையும் ஐ கான்டாக்ட் வைக்காது. அது பாட்டு நம்மளை கூட்டிட்டு போய் அந்த ஆப்ஜெக்டை மட்டும் தட்டி டச் பண்ணி, ஈவன் அப்பா அம்மா கையை கூட கொண்டு போய் அந்த பொம்மை மேலே வைக்கும். ஆனால் பாயிண்ட் பண்ணி அப்பா எனக்கு இது வேணுங்கிற மாதிரி கையில அசைவு கொடுக்காது. இதே 1.5 வயசு குழந்தையா இருந்தா அதுக்கு பிடிச்சதை பார்க்கும், உடனே அப்பா அம்மாவை பார்த்து சிரிக்கும், அப்பா அம்மாட்ட அது வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும், ஏதாவது ரியாக்ட் பண்ணும், ஏதாவது செய்கையிலையாவது அது பண்ணும். ஆனால் ஆட்டிசம் உள்ள குழந்தைங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இதுதான் லேக் ஆஃப் ஜாயிண்ட் அட்டென்ஷன் அப்படின்னு சொல்றது. இன்னொரு டவுட் வரும், இல்ல டாக்டர் என் குழந்தை எல்லாத்தையும் பாயிண்ட் பண்ணுவான் அப்படின்னு. அவன் எஸ், சில குழந்தைங்களை நான் பார்த்திருக்கேன் 1.5 வயசுல பாயிண்ட் பண்ணி கேட்கும், ஆனா பேரண்ட்டை அதுல இன்வால்வ் பண்ணாது. பேரண்ட் அதை சந்தோஷப்படுறாங்களா, பேரண்டோட எக்ஸ்பிரஷனை அதை டேக் கேர் பண்ணாம அதை கண்டுக்காம தனக்கு அந்த பொருள் வேணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும், இப்ப தண்ணியே போய் பாயிண்ட் பண்ணி கேட்டாலும் தண்ணியை பார்த்து கேட்கும், உடனே நம்மளை பார்க்கணும்லாம் இருக்காது. நாம என்ன பதில் சொல்றோம் என்ன அந்த ரெசிப்ரோகேஷனுக்கே வெயிட் பண்ணாது. லேக் ஆஃப் ஜாயிண்ட் அட்டென்ஷன் இருந்தா, நான் இப்ப சொன்ன எல்லா சிம்டம்ஸை விட இதுதான் மிக முக்கியமான சிம்டம். ஸோ இது இருந்தா நாம ஆட்டிசம் இருக்கான்னு ஸ்ட்ராங்கா டவுட் பண்ணணும். இது தவிர லாங்குவேஜ் டிலே உங்களுக்கு தெரியும், லாங்குவேஜ் டிலே, ஸ்பீச் டிலே எல்லா பேரண்ட்ஸ்க்கும் தெரியும் இது ப்ராப்ளம்னு. இன்னொன்று என்ன நான் கவனிச்சு பார்த்தேன்னா, இல்ல டாக்டர் அவனால பேச முடியும், ரைம்ஸ் எல்லாம் பாட முடியும், நம்பர்ஸ் 1 to 10லாம் கரெக்டா சொல்றான், எஸ் அதெல்லாம் சொல்லுவான். ஆனா நம்ம கிட்ட மட்டும் இன்ட்ராக்டிவ் கம்யூனிகேஷன், இன்ட்ராக்டிவ் லாங்குவேஜ் பண்ண மாட்டான்.
பேரட்டிங் ஆர் எக்கோயிங்னு சொல்லுவோம். ஏதா புரியாத மொழியில கூட ஒரு லைனை சொன்னோம்னா அவன் அதை திருப்பி அதே லைனை திருப்பி அதே டோன்ல கூட சொல்ல முடியும். பேரட் சொல்ற மாதிரி, எக்கோயிங் மாதிரி. ஸோ எதையாவது இப்ப சினிமாக்கே கூட்டிட்டு போறோம், ஏதாவது ஒரு பாட்டு வருதுன்னா அதே பாட்டு அதே டோன் அதே ரிதம் பேசுவான். ஆனா நம்ம கிட்ட அப்ப அந்த பாட்டு நல்லா இருக்கா என்ன அந்த மாதிரியான கம்யூனிகேஷன் தான் லேகிங். இன்னொன்னு, சில குழந்தைங்க லாங்குவேஜை கூட அக்வயர் பண்ணியிருக்கலாம். ஆனா என்னவா இருக்குன்னா குழந்தை குழந்தை மாதிரியான டோன்ல பேசாம ஒரு அடல்ட் பேசுறாங்க இல்லையா, பெரியவங்க பேசுறாங்க இல்லையா, அந்த மாதிரி டோன், அந்த மாதிரி ஒரு வாய்ஸ் சேஞ்ச் அந்த மாதிரிலாம் இருக்கும். குழந்தைங்களுக்கு இருக்கிற அந்த எந்தூசியாசத்தோட பேசுறதெல்லாம் இருக்காது. ஒரு ஸ்டர்ன் வாய்ஸோட ஒரு அடல்ட் பேட்டர்ன் வாய்ஸ் வந்திருக்கும். அப்புறம் இன்னொன்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், regression of milestones. 25% of the பீப்புளுக்கு இந்த இது இருக்கும். ஆக்சுவலி ஸ்பீச்செல்லாம் அக்வயர் பண்ணியிருந்தாலும் அது அப்படியே விட்ரா ஆயிருக்கும். மெயின் காரணம் என்ன, சில பேருக்கு இது ஜெனட்டிக்கலாக வரலாம், பட் சில பேருக்கு இந்த lack of environmental stimulation it plays a major role. Especially cellphone பார்க்கறது, ஸ்க்ரீன்ஸ்க்கு குழந்தைங்கள அர்லியாக எக்ஸ்போஸ் பண்ணுறது ஒரு மெயின் கல்பிரிட். ஸோ எல்லாரும் உங்கள் வெல் பேபி விசிட்டும் பொழுது 12th மந்தில் 1.5 வயசில் 2 வயசு போகும் பொழுது குழந்தையுடைய டெவலப்மெண்ட்டை அசஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தாலும் உடனடியாக டாக்டர்கிட்ட தெளிவுபடுத்திக்கோங்க. பின்னால பேசுவான் பின்னால பண்ணுவான் அப்படின்னு சொல்லி காலம் தாழ்த்த வேண்டாம். இது மாதிரி குழந்தைகள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது, ஜென்ரல் ஹெல்த் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி குழந்தைகளுடைய ஆரோக்கியம், அது மட்டும் இல்லாமல் நியூட்ரிஷன், ஊட்டச்சத்து, ப்ளஸ் காமனாக நமக்கு இருக்கிற ஹெல்த் ப்ராப்ளம்ஸ், ஹெல்த் டாபிக்ஸ், இது எல்லாமே உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணலான் இருக்கேன். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தவறாமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஏதாவது குழந்தைங்க பாதிக்கப்பட்டது தெரிஞ்சிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க.